ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சாதிக்க துடித்த ஒரு இளைஞர் வந்து பலியான சம்பவம் இப்போ வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. 2 நாட்கள் தான் இருக்குது. தான் தயாரித்த ஒரு ஹெலிகாப்டரை வந்து மக்களுக்கு காமிக்கணும், இந்த சுதந்திர தினம் அன்னைக்கு நம்மளுடைய கிராமத்தை வந்து ஊரே திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்த ஒரு இளைஞர் வந்து பலியாயிருக்காரு. ஸோ யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் புல்வசங்கி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஷேக் இஸ்மாயில். 8வது வகுப்பு படிக்கும்போது இதுக்கு மேலே நமக்கு வந்து படிப்பு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி படிப்பை வந்து 8வது வகுப்போடு நிறுத்திட்டு அவங்க அண்ணன் வந்து சொந்தமாக வச்சுருந்த கேஸ் வெல்டிங் ஷாப்பில் வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கிறாரு. அங்கே சேர்ந்து வெல்டிங் சம்மந்தமான எல்லா வேலைகளையுமே கற்றுக்கிட்டாரு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவரே செய்வாராம். ஸ்டீலு, அலுமினியம் இந்த ஷீட்லாம் வச்சு அலமாரி, கூலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வந்து இவர் செஞ்ச பொருட்கள் தான் அவங்க வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஒரு பெரிய ஆசை வந்து இருந்திருக்கு. அதாவது இந்த புல்வசங்கி அப்படிங்கிற ஒரு கிராமம் வந்து நாட்டுக்கு வந்து தெரியாது, இந்த கிராமத்தை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் உலகத்துக்கு வந்து தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெலிகாப்டர் தயாரிக்கக்கூடிய ஒரு முயற்சியை வந்து அவர் வந்து தொடங்கியிருக்கிறாரு. ஹெலிகாப்டர் வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்பு அப்புறம் நிறைய புக்ஸ்லாம் வாங்கி இதுக்கு என்னென்ன உபகரணங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அந்த உபகரணங்கள் எல்லாமே ஒவ்வொரு இடத்துல இருந்து அவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஹெலிகாப்டர் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருக்கு வந்து வெல்டிங் சம்மந்தமான வேலைகள் வந்து எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இது வந்து சுலபமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சியில் வந்து இறங்கியிருக்கிறாரு. 2 வருஷமாக கஷ்டப்பட்டு அவர் வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து உருவாக்கிறாரு. உருவாக்கி நிறைய ட்ரையல்லாம் பார்த்துருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு டைமுமே ட்ரையல் பார்க்கும்போது அவர் வந்து ஹெல்மெட்டு, ஹெட்ஃபோனு இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் அவர் வந்து ட்ரையல் பார்ப்பார். கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரம் வர அந்த ஹெலிகாப்டரை வந்து உயர்த்தி அவர் வந்து பார்த்துருக்கிறாரு. ஸோ 2 நாட்கள் தான் இருக்குது. சுதந்திர தினம் அன்னைக்கு தான் தயாரித்த ஹெலிகாப்டரை வந்து மக்களுக்கு காட்டணும், ஸோ நாடே திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு அவர் வந்து இருந்திருக்கிறாரு. சரி, கடைசியாக ஒரு ட்ரையல் வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரையலில் வந்து இறங்குறாரு. அவர் வந்து கடைசியாக பார்த்த ட்ரையலில் அவர் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஹெல்மெட்டும் போடலை, ஹெட்ஃபோனும் போடலை. ஸோ ட்ரையல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பேக் சைடு இருக்கக்கூடிய பிளேடு வந்து லூஸாக இருக்கிறத அவங்க வந்து கவனிக்கலை. ஸோ அந்த லூஸாக இருக்கிற பிளேடு வந்து கலண்டு விழும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த 2 பிளேடு வந்து பின்னாடி இருக்கிறதோட மோதி டோட்டலாக ஒரு பிளேடு வந்து அவர் உட்காந்துருக்காரு பார்த்துறீங்களா, அந்த இடத்துல அவருடைய கழுத்தில் வந்து பற்றுது. கழுத்தில் பட்ட உடனே அவர் வந்து சரிஞ்சு கீழே விழுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பதறி போய் ஓடி போயிட்டு மருத்துவமனையில் போய் சேர்க்குறாங்க.
இருந்தாலும் மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ இந்த ஒரு ஹெலிகாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி 800 என்ஜினை வச்சு தான் அவர் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. அவர் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அந்த எல்லா அவர் வந்து டெஸ்ட் பண்ணும்போது எல்லா உபகரணங்களும் அதில் வந்து கரெக்டாக இருக்கா, ஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணலை. ஹெல்மெட் மற்றும் ஹெட்ஃபோன் இது வந்து போடவே இல்லை. அதுதான் இது வந்து இவர் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்கு. ஸோ 2 நாட்கள் சுதந்திர தினம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு காட்டணும், நாடே திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில் அவர் வந்து சாதிக்க துடிச்சாரு. ஆனால் அந்த இளைஞர் வந்து பலியாக இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அந்த கிராம மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி வந்து செலுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து இப்போது பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.